வந்து இங்க அரச மரம் இருக்கும், வேப்ப மரம் இருக்கும். அதுல வந்து தாலி கட்டினாலோ இல்ல ஊஞ்சல் வாங்கி கட்டினாலோ அவங்களுக்கு கூடிய சீக்கிரத்துல குழந்தை பாக்கி உத்தர பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை. அங்க பெரிய பெரியாயி படுத்திருப்பாங்க. அவங்க காலை தொட்டு கும்பிட்டு அவங்க கிட்ட இருந்து மஞ்சள் எட்டு விட்டாங்கன்னா நல்ல மாதிரியா இருப்பாங்க, அவங்க நினைச்சது நிறைவேறும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம் இருக்கு இந்த கோயிலுக்கு. யார் எது நினைச்சாலும் அதை பார்த்துட்டு அவங்க கையால விளக்கேத்துனாங்கன்னா நல்ல மாதிரியா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்க கையில சுத்தி போடணும் முன்ன, அதுக்கப்புறமா தான் கோயில்ல போய் சாமியை பார்ப்பாங்க எல்லாரும். இது மாசம் மாசம் நடக்குது, பொய்யாவாது.
இங்க இங்க வரவங்களோட நம்பிக்கை எதுவுமே பொய்யாவாது. அந்த சாமி எல்லாத்தையும் நிறைவேற்றும்.
இங்க வரவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா ஒரு முழு நம்பிக்கையோட தான் போவாங்க.
ஆமா,
ஒரு வருஷத்துக்குள்ள அந்த குழந்தை பாக்கியத்தை
அடுத்த அமாவாசைக்கு அவங்களுக்கு நல்ல ஒரு இது கிடைக்கும்.
நீங்க எத்தனை வருடமா
நாங்க ஒரு இரு இருபது வருஷமா வந்துட்டு இருக்கோம்.
நான் ஒரு ஏழு வருஷமா வரேன்.
ஒரு ஏழு எட்டு வருஷமா வரவங்களும் இருக்கிறாங்க, பத்து வருஷமா இருக்காங்க, நிறைய
நிறைய எவ்வ- அப்பத்துல இருந்தே வராங்க எல்லாரும். ஆமா,
எல்லாருமே வருவாங்க. நீங்க மக்களை நீங்க பார்க்கலாம். போனீங்கன்னா அம்மனை
நீங்களே பார்க்கலாம் எவ்வளவு கூட்டம் இருக்குது போகுதுன்னுட்டு. இந்த தடவை இதுவே கம்மி.
எல்லா ஊர்ல டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தும் வருவாங்க.
அந்த அம்மாவுக்கு எப்படி
ஆ, வணக்கம்ப்பா. நாங்க வந்து பாண்டிச்சேரியில இருந்து வந்திருக்கிறோம். இங்க வந்து மாசம் ஒரு வாட்டி நாங்க வந்து அமாவாசைக்கு வந்து திருநங்கைகள்லாம் வந்து எல்லாருக்கும் சுத்தி போடுவோம். இங்க வரவங்களோட கஷ்டம் அந்த இது பிணி பிணி எல்லாம் எங்களால வந்து தீர்ந்து போகும். அது ஒரு ஐதீகமா நாங்க செஞ்சுட்டு வரோம். ஆஹ் இந்த இடத்துல வந்து திருநங்கைகள் வந்து எல்லாம் ஒரு சாமியா மதிக்கிறாங்க, பரவாயில்ல, நல்லா ஒரு மதிப்பு கொடுக்குறாங்க. இது காலத்துக்கும் நீண்டு வரணும்னு சொல்லிட்டு நாங்க கடவுளையும் வேண்டிக்கிறோம். இங்க இருக்கிற போலீஸையும் நாங்க வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறோம், எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு சொல்லிட்டு. நாங்க வந்து பாண்டிச்சேரி திருநங்கை தான். இங்க இருக்கிறவங்க எல்லாருமே பாண்டிச்சேரி திருநங்கை தான்ப்பா.
இந்த அமாவாசைக்கு என்ன
இது வந்து சித்திரை அமாவாசை. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஊஞ்சல் கிடையாது. இன்னைக்கு வந்து அம்மா சாமி உள்ள கருவறையில இருந்து வெளியே வர மாட்டாங்க. அதுக்கு பதில் வந்து கரகம் போயிட்டு வரும், ஊர்வலம் கரகம் போயிட்டு வரும், கோயிலை சுத்தி வரும், ஊர் ம- ஊரெல்லாம் சுத்திட்டு வரும்.
கரகம் போயிட்டு வரும். கோயிலை சுத்தி வந்து வச்சிருவாங்க.
அம்மா இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் ஊஞ்சல் ஆட மாட்டாங்க இந்த ஒரு மாசம்.
மக்களுடைய கூட்டம்லாம் எப்படி இருக்கும்?
ஆ, எப்பயுமே சராசரியா தான் இருக்குது. ஆனா இந்த வாட்டி கொஞ்சம் கம்மியா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு ஊஞ்சல் கிடையாது, அதனால கொஞ்சம் கம்மியாயிருச்சு.
கொஞ்சம் கூட ஊஞ்சல் பார்க்க தான் வருவாங்க.
அடுத்த மாசம் கூட்டம் நிறைய இருக்கு.
ஏவன் பேய் பிசாசு எல்லாத்தையும் விளக்கப்படும். இந்த மாசம் வந்து ஊஞ்சல் உற்சவம் கிடையாது. சித்திரை அமாவாசையை வந்து ஆஹ் மாசி அமாவாசை கொள்ளை, சித்திரை அமாவாசை வந்து மறு கொள்ளை விடுவாங்க. அதனால சக்தி கரகம் வந்து அக்னி குளத்துல இருந்து ஜோடிச்சு அக்னி குளத்துல இருந்து சக்தி கரகம் வரும். ரொம்ப விசேஷம். எங்க எங்க இருந்தா வராங்க. அந்த அமாவாசை ராத்திரியில காலையில ஜனமே இருக்க மாட்டாங்க. சாயந்தரம் ஆக ஆக எங்க எல்லா நாட்டுல இருந்தும் எல்லா ஊர்ல இருந்தும் ஜனங்க வந்து சேர்ந்து லட்சக்கணக்கில் கோடி கணக்குல அர்த்த ஜாம பூஜை வாங்குறவ அங்காளம்மா. அதியான கோடி அவ்வளோ பேருக்கு அதிபதியானவ. பேய் பிசாசுகள்லாம் எல்லக்காரி. எங்க இருந்தாலும் இந்த இடத்துக்கு வாங்க, எல்லாம் நல்லபடியாகும்.